இங்கே பெரியார் ஒளி விருது, அதே போல அம்பேத்கர் சுடர் விருது, மார்க்ஸ் மாமணியனுடைய விருது, காமராசர் கதிர் விருது, அயோத்திதாசர் ஆதவன் விருது, காயிதே மில்லத் பிறை விருது என்றெல்லாம் இந்த விருதுகள் வழங்கப்பட்ட ஒரு நிகழ்வை ஒரு கட்சியின் சார்பாக வழங்கப்பட்ட நிகழ்வாக இது இருந்தாலும் கூட அரசின் சார்பாக வழங்கப்பட்ட ஒரு நிகழ்வாக இதை நான் கருதுகிறேன். ஏனென்று சொன்னால் அத்தகைய தகுதியும் அத்தகைய ஆளுமையும் மிக்க மகத்தான ஒரு கட்சியாக இது இருக்கிறது என்பதை நான் உணர்கிறேன். சங்கைக்குரியவர்களே, இங்கே சொல்லப்பட்ட யார் யார் பெயரால் இங்கே விருதுகள் வழங்கப்பட்டதோ அந்த எல்லா விருதுகளுக்கும் முழு தகுதியானவர் எழுச்சி தமிழர் அவர்கள்தான் என்பதையும் இங்கே நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். முகஸ்துதிக்காக வார்த்தைகளை பேசக்கூடியவன் அல்ல, அப்படி பேச வேண்டிய தேவையும் எனக்கு இல்லை. ஆனால் இன்றைய இந்த காலகட்டத்திலே இன்றைய இந்த காலகட்டத்திலே இந்தியாவினுடைய அரசியல் தலைவர்களும் நோக்கர்களும் திரும்பி பார்க்கக்கூடிய மகத்தான ஒரு எழுச்சியை உண்டாக்கி கொண்டிருக்கக்கூடிய அரசியல் சக்தியாக அவர்கள் உருவெடுத்து உருவெடுத்து மென்மேலும் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். சங்கைக்குரியவர்களே, வக்ஃபு திருத்த சட்டம் எதிர்த்தார்கள் எல்லோரும் சேர்ந்து. ஆனால் ஒரு தனிப்பட்ட கட்சி, இந்திய அளவிலேயே ஒரு தனிப்பட்ட கட்சி அந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை எதிர்த்து நின்று குரல் கொடுத்த இந்த நன்றியை இந்த சமூகம் என்றும் மறக்காது என்பதை உங்களுக்கு நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். சங்கைக்குரியவர்களே, தெளிவான அரசியல் கொள்கை, தெளிவான அரசியல் கொள்கை. சீட்டுகளுக்காக பேரங்களுக்காக நாங்கள் அடிமைப்படக்கூடியவர்கள் அல்ல, கொள்கைகளுக்காக செயல்படக்கூடியவர்கள் என்று திரும்ப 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 எல்லா பத்திரிகையாளரிடத்தில் சொன்னாலும் கூட அவர்கள் எப்படியாவது திருப்ப முடியுமா என்பதை அவர்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எங்க இந்த தேசம்தான் எங்களுக்கு முக்கியம் என்று சொல்கிறார். அவருடைய உரையினுடைய சாரத்தை எல்லாம் பார்த்தால் இங்கே தேசமும் மக்களுடைய மேன்மையும் தான் முக்கியம். அதே போல இங்கே எல்லோரையும் அவர்கள் கோட் சூட் அணிந்து, ஒயிட் சட்டை அணிந்து, அதே போல் சிவப்பு டை டை அணிந்து ஏன் இப்படி போட சொன்னால் என்று நான் யோசித்து பார்த்தேன். அருமையானவர்களே, வாழ்க்கை என்பதே கடந்த காலத்தை பற்றி உண்டான ஒரு நிறைவும் வருங்காலத்தை பற்றி உண்டான ஒரு நம்பிக்கையும் தான். எனவே ஒரு நம்பிக்கையான வாழ்க்கையை நாம் தொடங்க, அதை தொடர அடிப்படையான தேவை என்பதற்குண்டான ஒரு வழிகாட்டுதலாகத்தான் இந்த காரியத்தை செய்திருக்கிறார்கள். இங்கே விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் ஒவ்வொருவரையும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். ஆனால் அதற்குண்டான ஒரு நேர அவகாச சூழல் என்பது இல்லை. ஒவ்வொருவருமே எழுச்சி தமிழர் அவர்களுடைய மகத்தான வழிகாட்டுதலிலே ஒன்மேன் ஆர்மியாக ஒவ்வொருவரும் அவர்கள் தனித்திருந்து சிறப்பாக செயல்படுகிறார் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு, இங்கே தகுதிமிக்க இந்த பெரியவர்களோடு சேர்ந்து என்னையும் அழைத்து இந்த விருது வழங்கியமைக்காக நான் உளப்பூர்வமாக விடுதலை கட்சிகள் சார்பில் விடுதலை கட்சிக்கும் மரியாதைக்குரிய அதனுடைய உன்னதமான தலைவர் எழுச்சி தமிழர் எங்களுடைய இதயத்தில் நிறைந்த மரியாதைக்குரிய அண்ணன் திரு Thirumavalavan அவர்களுக்கும் மற்றும் கட்சிக்கும் உளப்பூர்வமான நன்றியை தெரிவித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.